மாமா வெயில தாங்க முடியல தாங்க முடியலன்னா இறக்கி வைடி வாடா வெயில தாங்க முடியலயா தாங்க முடியலன்னா இறக்கி வைடி வண்டி இறக்கி வைடா என்னடா மொளைக்கற முள்ள மண்டை மூக்க வச்சிட்டு இப்போ என்னடி பண்ண சொல்ற ஏய் எலுமிச்ச பழம் எடுத்துட்டு வந்து நான் அங்க குடிக்க தண்ணில கலந்துடுயா வாய மூடிட்டு போறாம பாரு வாத்த மடைய வாத்த மடைய சாரி ஓனரே தெரியாம திட்டிட்டேன் நீ தெரிஞ்சு தாண்டி திட்டிருப்ப இரு அவகிட்ட கொடுத்துட்டு போறேன்